திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாத சுவாமி திருவடிகள் போற்றி. ஒன்பதாம் திருமுறை. தலம் கோயில் சிதம்பரம். திருவாலியமுதனார் அருளிய திருவிசைப்பா. திருச்சிற்றம்பலம். பவளமால் வரையை பனிபடர்ந்து அணையதோர் படரொளி தரு திருநீரும். பவளமால் வரையை பனிபடர்ந்து அணையதோர் படரொளி தரு திருநீரும். குவளை மாமலர் கண்ணியும் கொன்றையும் துன்று பொற்குழல் திரு சடையும். திவள மாளிகை சூழ்தரு தில்லையுள் திருநடம் புரிகின்ற தவள வண்ணனை நினைதோறும் என் மனம் தழல் மெழுகு ஒக்கின்றதே. ஒக்க ஒட்டந்த அந்தியும் மதியமும் அலைகடல் ஒளியோடு நெக்கு வீழ்தரு நெஞ்சினை பாய்தலும் நிறையழிந்து இருப்பேனை. செக்கர் மாளிகை சூழ்தரு தில்லையுள் திருநடம் வகையாலே பக்க மொட்டந்த மன்மதன் மலர்கனை படுந்தோறும் அளந்தேனே. அளந்து போயினேன் அம்பல கூத்தனே அணிதில்லை நகராளி. சிலந்தியை அரசாள்க என்று அருள் செய்த தேவதேவீசனே. உலர்ந்த மார்க்கண்டி காகி அக்காலனை உயிர் சக உதை கொண்ட மலர்ந்த பாதங்கள் வனமுலை மேலொற்ற வந்தருள் செய்யாயே. அருள் செய்து ஆடுநல் அம்பல கூத்தனே அணிதில்லை நகராளி. மருள் செய்து என்றனை வனமுலை பொன்பய பிப்பது வழக்காமோ. திரளும் நீல்மணி கங்கையை திருசடை சேர்த்தி அச்செய்யாளுக்கு உருவமும் பாகமும் ஈந்து நல் அந்தியை ஒண்ணுதல் வைத்தோனே. வைத்த பாதங்கள் மாலவன் காண்கிலன் மலரவன் முடி தேடி எய்த்து வந்திழிந்து இன்னமும் துதிக்கின்றார் எழில்மறை அவற்றாலே. செய்தலை கமலம் மலர்ந்தோங்கிய தில்லை அம்பலத்து ஆனை பத்தியார் சென்று கண்டிட என் மனம் பதைபதை பொலியாதே.
தேய்ந்து மெய்வழுத்து அகம் வளைந்து அறவினை அஞ்சித்தான் இருந்தேயும் காய்ந்து வந்து வந்தனை வழி செய்து கதிர்நிலா எரிதூவும் ஆய்ந்த நான்மறை அந்தணர் தில்லையுள் அம்பலத்தரன் ஆடல் வாய்ந்த மாமலர் பாதங்கள் காண்பதோர் மனத்தினை உடையேற்கே. உடையும் பாய்புலி தோளும் நல் அரவமும் உண்பதும் பழிதேர்ந்து விடையது ஊர்வது மேவிடம் கொடுவரை ஆகிலும் என் நெஞ்சம் மடைகொள் வாழைகள் குதிகொளும் வயல் தில்லை அம்பலத்து அனலாடும் உடைய கோவினை அன்றி மற்று ஆரையும் உள்ளுவது அறியேனே. அறிவும் மிக்கனல் நாணமும் நிறைமையும் ஆசையும் இங்குள்ள உறவும் பெற்றனல் தாயோடும் தந்தையும் உடன் பிறந்தவரோடும் பிரிய விட்டுணை அடைந்தனன் என்றுகொள் பெரும்பற்ற புலியூரில் மறைகள் நான்குங்கொண்ட அந்தணர் ஏத்தனன் மானடம் மகிழ்வானே. வான நாடுடை மைந்தனே ஓயன்பன் வந்த அருளாயன்பன் பால் நோய் ஐந்துடன் ஆடிய படர்சடை பால்வண்ணனே என்பன் தேனமர் பொழில் சூழ்தரு தில்லையுள் திருநடம் புரிகின்ற ஏன மாமணி பூணணி மார்பனே எனக்கருள் புரியாயே. புரியும் பொன்மதில் சூழ்தரு தில்லையுள் பூசுரர் பலர் போற்ற எரியது ஆடும் எம் ஈசனை காதலித்து இளையவள் மொழியாக வரைசை மாமதில் மயிலையர் மன்னவன் மறைவள திருவாலி பரவல் பத்திவை வல்லவர் பரமனது அடியினை பணிவாரே. பரவல் பத்திவை வல்லவர் பரமனது அடியினை பணிவாரே. திருச்சிற்றம்பலம்.